இன்னொரு கேள்வி உண்டு. இப்போ உங்களுக்கு அந்த ஐநா பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டாங்க. அது சம்பந்தமாக, அதாவது முள்ளிவாய்க்கால் நடந்த படுகொலை சம்பந்தமாக, மற்றது இந்த மனித செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமாக, இதுகள் சம்பந்தமான எப்படியான ஒரு முன்னெடுப்பு எடுக்க போறீங்க?
நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலேருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் நேரடியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோக்கட்டேக்கரை சந்திக்க.
முன்னுக்கு வந்து இந்த பலாலி ரோட்டில் வந்து ஒரு வங்களா ஒன்று கட்டப்பட்டிருக்குது. வந்து இது வந்து
இது வரைக்கும் கமாண்டர் பங்களா கட்டப்பட்டு இந்த கமாண்டர் சரிதானே?
இதுதான்
இதுக்குள்ள 225 உணவு இருக்குது. இதுக்குள்ள மட்டும்
இந்த பங்களாவில் வந்து பெரும்பாலும் வந்து 7 ஏக்கர் காணி இருக்குதாம். இது வந்து அடாத்தா தான் வந்து இராணுவத்தினர் வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. பக்கத்தில் ஒரு சுடலையும் இருக்குதாம்.
அதில் முதலாவது வாரம் சார் எங்கள் இடம். அதுக்கு அங்கால சார் எங்களுக்கு ஒரு தரக்குமே அவன் இடம் தெரியாது சார். என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மதவை வச்சு தான் சார், மயில் போஸை வச்சு தான் நாங்கள் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு சில இடம். அதில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருந்தால் சார் இல்லை, இங்கே இதுக்கு செபஸ்தியார் கோயில் இருந்தால் யூதா
பலாலி ஏர்போர்ட் எவ்வளோ தூரம்?
ஐத் படத்தில் அத்திப்பட்டு ஊர் அழிஞ்சதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி எங்கள்கிட்ட பலாலி ஊரே எந்த எவிடன்ஸும் இல்லாமல்
கோயிலுக்குரிய சேமக்கால கூடி இதுலேருந்து அதில் ஒரு போட்டு ஒன்று போட்டுருக்கு வேலைக்காரருக்கு சேமக்காலை. அந்த அதில் பெருங்காணியாக இருக்கிற சேமக்காலையில் கூடி எந்த உறவுகளை கொண்டு நான் ஒரு இறுதிக்கிரியை செய்ய இயலாத ஒரு நிலப்பாட்டில் இருக்கு.
இதோட அடுத்தடுத்த பாராளுமன்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சிங்களத்துலையும் தமிழ்லையும் மாறி மாறி நீங்கள் பார்க்கலாம். சந்தோஷம். நான் அடிக்கிறேன் உங்களுக்கு.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் பலாலி நிற்கிறேன். வந்து பலாலியில் வந்து தற்போது எம்பி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார் இந்த இடங்களை பார்வையிடுவதற்காக. தற்போது அது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விடயங்களை மக்கள் பகிர்ந்திருந்தார்கள். இது சம்பந்தமான காணொலியோடு சந்திப்போம். வேற என்ன உறவுகளே முதன் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
வேலி எடுக்க சொல்லிச்சுன்னா அங்கே சனமே வந்து எடுத்து விடும். ஒரு நாளில் எடுத்து.
இந்த லேனில் இருந்து இது வரைக்கும் கமாண்டர் பங்களா கட்டப்பட்டு 7 ஏக்கர்.
இதுதான் இந்த கமாண்டர்.
சரிதானே? இதுக்குள்ள 225 உணவு இருக்குது இதுக்குள்ள மட்டும். மற்ற இதுதான் இந்த சேர்ச்சுக்குரிய சேர்ச் பள்ளிக்கூடம் சிஸ்டம் இதில் எங்களோட
இதுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இந்த சேர்ச்சுக்குரிய சேமக்காலை
இதுக்குரிய
<laughs>
இதில் பாருங்க, முன்னுக்கு வந்து இந்த பலாலி ரோட்டில் வந்து ஒரு பங்களா ஒன்று கட்டப்பட்டிருக்குது. வந்து இது வந்து எந்த அனுமதியும் பெறாமல் கட்டப்பட்ட பங்களான்னு சொல்லி நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அதைத்தான் தற்போது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்வையிட வந்திருக்கார். பார்ப்போம், அந்த மக்கள் வந்து அது சம்பந்தமான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கணும்.
முக்காபரப்பு காணி. நான் சொந்தமாக இந்த காணியில் நான் என் அம்மா அப்பாவை தாகம், அவங்களோட அப்பாவுக்கு 76 வயசு, அம்மாவுக்கு 68. நான் இப்போ இது வாடகை வீட்டிலேயும் இன்னொரு இடத்துலையும் இருக்கேன். இந்த கோயில் கூடி எனக்கு, நான் கிறிஸ்தவன், ஏன்னா கோயில் கூடி இல்லை, அந்த கோயிலுக்குரிய சேமக்கால கூடி இதுலேருந்து அதில் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு, வேலைக்காரர் சேமக்கால. அந்த அதில் பெருங்காணியாக இருக்கிற சேமக்காலையில் கூடி எந்த உறவுகளை கொண்டு நான் ஒரு இறுதிக்கிரியை செய்ய இயலாத ஒரு நிலப்பாட்டில் இருக்கேன்.
இந்த பங்களாவில் வந்து பெரும்பாலும் வந்து 7 ஏக்கர் காணி இருக்குதாம். இது வந்து அடாத்தா தான் வந்து இராணுவத்தினர் வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. பக்கத்தில் ஒரு சுடலையும் இருக்குதாம், கிறிஸ்தவர்களோட சுடலையும் அதுவும் விடுபடலையாம். அப்படி என்று பல்வேறுபட்ட விடயங்களை வந்து மக்கள் தங்களுடைய ஆதங்களை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைப்பார் என்று நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களின் பிரதிநிதியாக வந்து கட்டாயம் பாராளுமன்றத்தில் கதைப்பார் என்ற நம்பிக்கையோடு தான் மக்கள் வந்து அவர்கிட்ட வந்து இந்த பிரச்சனைகளை வந்து இது சொல்லிக் கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்தும் அதோடு இணைந்திருப்போம். இதுதான் வந்து இந்த இராணுவத்தினர் பயன்படுத்துகின்ற அந்த பங்களா அமைந்திருக்கிற இடம். இங்கே பாருங்கள், அதில் ஒரு இராணுவத்தினர் வேறு.
மட்டும் விட்ட இடம்.
சைட்டாக இல்லைங்க, சைட்டாக இல்லைங்களா? இங்கே வாங்க அண்ணன், இங்கே வாங்க.
இல்லை, சிவப்பு பிறகு பற்றி சொல்லுங்க.
அவங்க என்ன நினைப்பாங்க, இயற்கையா இது வளர்ந்துருக்காண்டு தான் நினைப்பின மொழியா இருந்த வீடு நிலம் எதுவுமே தெரியாம இருக்கு.
பாருங்கள், இராணுவத்தினர் வந்து கண்காணிச்சு கொண்டிருக்கணும் இது சம்பந்தமாக. சொல்லுங்கக்கா.
ஐத் படத்துல அத்திப்பட்டு ஊர் அழிஞ்சதுன்னு சொன்னோம்.
ஓ ஓ ஓ
அதே மாதிரி எங்கண்ட பலாலி ஊரே எந்த எவிடன்ஸும் இல்லாமல்
அழிஞ்சிட்டுது.
அழிச்சாச்சு. அழிச்சு இப்போ என்ன மரங்கள் தென்னியல் அதுபோல தான் வச்சிருக்கணும். இந்த காலகட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது இதில் வீடு இருந்தது கடை இருந்தது அண்டு.
ம் ம் ம்
இனி வர்ற ஆட்களுக்கு இதை பற்றி தெரிய போகிறதும்
தெரியும், இளைய தலைமுறை கொண்டு தெரியாம போயிடும். இல்லைங்கதா.
இளைய தலைமுறைகளுக்கு எதுவுமே எங்கண்ட வரலாறு தெரியாமல் போயிடுத்து.
ம் ம் ம்
இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது எதுவுமே. அப்போ இதை எந்த இடம் வல்வெட்டி.
அக்காட சொந்த இடம் தானே? ஆ
நான்
அதை சொல்லுங்களேன் மடிவா. நீங்க தள்ளி தள்ளி வாரீங்க.
நீங்க வைபாக்கி விட்டீங்க.
சொல்லுங்க அக்கா.
நான் வல்வெட்டி இவரை கல்யாணம் செய்தது பலாலி.
சரி சரி.
அதுபடியால் எங்கண்ட சொந்த என்ன சொல்கிறது, சொந்த தாயையும் சொந்த மண்ணையும் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இந்த பலாலி மண்ணை பார்க்கும்போது கவலையாக இருக்கும். எங்கண்ட இடத்துல போய் கால் மிதிக்க முடியலையாண்டு கவலையாக தான் இருக்கு.
பாப்போம் அக்கா, பொறுத்து வந்து பார்ப்போம். உண்மையிலேயே எல்லா பிரச்சனையிலும் தீர்வணும், மக்களோட காணி கட்டாயம் விடுபடணும். பொறுத்திருந்து பார்ப்போம், இதுக்குரிய தீர்வுகள் கிடைக்கலாம்.
என்ன சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப வேதனை, அவ்வளோதான். நம்ம இடத்துக்கு போக முடியலையே, கால் வைக்க முடியலையேன்ற ஒரு ஏக்கம், அவ்வளோ. எந்த மனுஷன் தான், எந்த மனுஷன் இதுக்காண்டி படுற கவலை கஷ்டம் எல்லாம் கூட இருக்கிற எனக்கு தான் தெரியும். அவருடைய அந்த துடிப்பு, எந்த வீட்டுக்கு போகணும், எந்த நிலத்தில் கால் வைக்கணுமென்ற அந்த துடிப்பு நான் அவரோட இருக்கிற எனக்கு தான் தெரியும். சொந்த ஊர்லேயே அகதிகளாக வாழ்கிற மக்கள் நாங்கள் பலாலி மக்களாக தான் இருக்க முடியும். பலாலி இடம்பெயர்ந்த அனைத்து மக்களுமாக தான் இருக்க முடியும் நாங்கள்.
இப்போ உங்களுக்கு எதுக்குள்ள காணிகள் இருக்குது? உங்களோட குடும்ப காணிகள்?
ஓ, இவற்றை பலாலி காணி இருக்குது, இவரில் பலாலி காணி. இப்படி சொந்த பந்தம் எல்லாம் எல்லா காணியையும் விட்டுட்டு தானே போயிருக்குது.
சரி, ஓகே, நன்றி அக்கா.
ஓகே
அதுக்கு நான் இதை கேட்குறேன். எனக்கு இந்த ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக கோப்பு பண்ணி சகல டாக்குமெண்ட்டையும் தாங்க.
சரி
சரிதானே? இதில் ஓர்டரில் போட்டு எனக்கு சகல டாக்குமெண்ட்டையும் கொண்டு வந்தாங்க. நான் கதை பண்ணி பாலி இது ஃபுல்லாகவே அடிச்சு வச்சுட்டாங்களே.
இது சார் யுத்தம் முடியாத இருந்தது சார். நான் 2013 ஃப்ளைட்ல வந்தேன்.
கையில படம் இல்லை, போன்ல கிடக்கு. போன்ல போட்டு விடுவாங்க.
இது வந்து தமிழ்ல சொல்லி பிரயோசனம்
தம்பி, அந்த பிள்ளையார் கோயில் போன்
அண்ணா காட்டுங்க வழியா.
தனி சிங்களத்துல சொல்லுவோம், தான் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல சார், தமிழ்லயே சொல்லுவாங்க. எங்கட சனத்துக்கும் தெரியும். அந்த அவங்கள சொல்லி கதைப்பாங்க.
280 குடும்பம் உள்ள இடத்துல உனக்கு ஒரு ஆளுக்கு என்ன வேலை?
இல்ல சார், அவர் கதைக்கும்.
அண்ணா அப்படியே இருக்கா காட்டுங்க.
சிங்களவனுக்கு இப்படி ஒரு மாதா இடிச்சேன்னு தெரிஞ்சவன் நாளைக்கே இறங்கிடுவான்டாப்பா.
ரெண்டு அந்தோனியார் உண்டு.
சிங்களவனுக்கு
எத்தனை கோயில் கிடக்கு?
அங்க செபஸ்தியார் கோயில் இருக்கு சார்.
பிள்ளையார் கோயில் கிடக்கு. மயிலிட்டிலே ஒரு பிள்ளையார் கோயில் கிடக்கு.
மயிலடி பிள்ளையார் கோயில்.
மதவடியில்.
இதெல்லாம் யுத்தம் முடிஞ்ச அப்புறம் இருந்தது சார்.
இப்ப கட்டுற கோயில்
மருதடி அது காட்டினேன். என்ன தேவைக்கு?
இது அந்த காற்றால போடுறதுக்கு இந்தியா எழுதின ஒப்பந்தங்கள்ல இப்போ 2025ஆம் ஆண்டு
வரைக்க கூடிய எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் என்ன கதைச்சு வெளிப்படுத்தி
அப்ப நீ நான் சொல்றேன், உனக்கு ஒண்ணு சொல்றீங்க. நீ நினைக்கிறியா தமிழ் அரசியல் வந்து பாராளுமன்றத்தில் எங்கட என்ன
எங்களுக்காக நியமிக்கப்பட்டவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உரிய முறையில் தங்களோட கடமையை செய்திருந்தா நாங்கள் இன்றைக்கு இதில் போராட்டம் செய்ய வேண்டிய அவசியம்
என்ன பிரச்சனை? நான் அங்கே இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் இதை கதை நாங்க கதை காட்டி அடுத்த முறை ஓட்டு குறைஞ்ச கொண்டாலும் இதுல தட்டி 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 அதான் பிரச்சனை.
நீங்கள் கதைச்சு போடுவீங்கன்றதுக்காக சில பாஞ்சு விழுந்து சில அந்த பாதை அப்படி இப்போ நேரத்தை கூட்டி இருக்கு.
கதைக்க வேண்டிய ஆள் வந்து அரசாங்கம், பாராளுமன்றம் இல்லை, அரசாங்கம் இல்லை. இது வந்து கதைக்க வேண்டிய சர்வதேச யுஎன்னோட கதைக்கணும். இது
இப்போ நீங்கள் கதைச்ச உடனே எங்கட வழக்கு போட்டாக்கள் சொல்லினா அதுக்கு வழக்கு நடக்குது, வழக்கு முடிய பார்ப்போம். வழக்கு முடிகிறதுக்கிட்டே எங்கட
வழக்கு போட்டது அந்த காணி அவங்க வச்சு நிரந்தரமா கட்டிடம் கட்டி கொண்டே இருப்பாங்க, வழக்கு எடுத்து கொண்டே இருப்பாங்க. காலியில் அமைச்சது இதுக்காண்டியா? இல்லை இல்லை, இது நான் கதைப்போம். இது நாங்கள் கதைக்க வேண்டிய இவை இல்லை, பாராளுமன்றம்
சார். ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலுக்கும் இந்த செபஸ்தியார் கோயிலுக்கும் உரிய ஆட்களுக்கு அவன் சவத்தை கொண்டே தாக்குறதுக்கு இடம் இல்லை. இதுதான் உண்மையான பிரச்சனை.
நான் இதில் ரெண்டு கேட்கிறேன், நாளைக்கு நான் செத்தா என்ன தாக்க வேண்டிய இடம் இதுல இருக்கு.
உங்களோட சவக்காலை நீங்கள் அடையாளப்படுத்தி
அந்த மஞ்சள் போட்டு வரைக்கும்
பிடிச்சு வச்சிருக்கீங்க.
என்ன சார்ன்றது வடமாநிலத்திலே முதலாவது பணக்காரர். வடக்குன்னு இலங்கையிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்.
சாப்பாட்டை கொண்டு கொடு.
இல்ல ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு. இது ஒரு ஐஸ் ஃபேக்டரியை கட்டி அதுல ஒரு 50
இதுதான் சார் ஐஸ் ஃபேக்டரி இருந்த இடம். இதுதான் சார் ஐஸ் ஃபேக்டரி இருந்த இடம்.
நீங்க ஓமண்டு சொன்னா செய்வதற்கு எங்கட மயிலிட்டியாக்கள் போதிய
அவன் உடனே போடுவான் சார். அதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு நான் உறுதிப்படுத்த நானே ஓடுவேன். அவன் தவிர நானே ஓடுவேன்.
இந்த காணியும் இருக்கு சார் அவருக்கு. இந்த காணி இந்த காணி
அவங்க பெரிய மாடி வீடு சார், மூன்று மாடி. அதே மாதிரி இலங்கையிலே கட்டுற இல்லை அவன் வீடு
சார். இதுக்கு 56 அறை சார், 56 அறை ஏதோ ரூம் சார். மற்ற இதுக்கு சுரங்கம் இருந்தது சார். அவர் ஐஸ் ஃபேக்டரியில எங்க சித்தப்பாக்கள் வேலை செய்தவர் சுரங்கங்களை இருந்தேன்னு சொல்லிச்சுன்னா இங்கே நான் கேள்விப்பட்டேன்.
9ஆம் ஆண்டு சைட்டுக்கு மாவட்டம் வச்சு பெரிய பெரிய வீடு கட்டி வச்சிருந்தவங்க
கிண்டி கீழே வச்சு.
தூரத்தில் இங்கே சார் எங்கட வீடு எல்லாம் பெருது பாருங்க. இந்த தோட்டம் செய்து வச்சு
இது வந்து இப்போ கட்டியிருக்கோம் ஹோட்டல். அதில் இந்த உல்லாச இதுகள் விடுதியை அதில் இப்போ இது வந்து மார்க்கெட்டு. அப்போ இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு சகிச்சு கொண்டு இருக்கிறோம். வந்து ஒவ்வொரு நாளும் நாங்களும் பார்க்குறோம். இப்போ இந்த விகார அன்றைக்கு இந்த இது என்ன நடத்தினதுல
விசாக்
விசாக்கு நடத்தினோடனே ஒரு கடையும் வந்துச்சு. இதில்
இதில் கேம்பெயின் இருக்கு. அங்கே அவங்க கேம்ப் இருக்கு.
இந்த சைடு எங்கேயுமே கேம்ப் இல்லை. ஃபுல்லாக ஏர்போர்ட்லேருந்து ஐயர்போர்ட்லேருந்து இங்கே வரைக்கும் கேம்ப் இல்லை.
தோட்டம் தான் சார்.
தோட்டம் ஃபுல்லாக தோட்டம் செய்யணும். விவசாயம்
மக்கள்கிட்ட குடியிருப்பு சார்.
இதால் நேர போனால் அங்கே போகுது.
சொன்னோம்னா சொன்ன இதுலேருந்து மயிலிட்டி
ரோடு திறந்துட்டோமா?
இதெல்லாம் திறந்துருக்கு.
இது அப்படியே கோயம்புத்தூர் போகுது சார்.
இந்த கார் நிற்கிறது இல்லை சார், அது வரைக்கும் விட்டாச்சு.
விட்டாச்சு. அதுல
இது அந்த அதுல இருந்து அந்த
அங்கால விட்டாச்சு. அப்ப இதையும் விடலாம் தானே.
இதைத்தான்
இதுவும் சார் இங்காலையும் விடலாம் சார். அங்கால ஏர்போர்ட்டோட ஏர்போர்ட்
ஐயர் வீட்டடியிலிருந்து விடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு அவைக்கு. ஆனா அவையெல்லாம் விட்டா உண்டு.
இங்கே இருந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடம் வரைக்கும் விடவே இல்லை.
அதுதான் கேட்கிறேன்.
அதுக்கு இடைக்கடை ராணுவங்கள் இருக்குது அங்காலே.
இதெல்லாம் ஆக்கண்ட காணி இல்லை. இது
இதெல்லாம் இது இது
இது சந்தை சார், இது மார்க்கெட்,
நாங்கள் நிற்கிறதும் ஆக்கின்ற காணி தான்.
மார்க்கெட் அதில் இருக்கிறது.
இது ஊடி
இது ஆக்கள் காணி. இதெல்லாம் அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாம்.
இதெல்லாம் தனியாக இடம்.
இப்போ நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்கில் இப்போ கதைக்க வேண்டிய இடங்களை கதைப்போம்.
அது மதம் இல்லை.
இதுக்கு அங்கால ஒரு குறிப்பிட்ட தூரம் முதலாவது இப்படி பம்மிங் மாதிரி கிடக்கு சார்.
அந்த
ஓ
அதில் முதலாவது வார இடம் சார் எங்கள் இடம்.
இந்த இதில் உள்ள மதம் இல்லை, அந்த பனியடி தொடங்குறது
அதுக்கு அங்கால சார் எங்களுக்கு ஒரு தரக்குமே அவன் இடம் தெரியாது சார்.
ஆ
என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மதவை வச்சு தான் சார், மயில் போஸை வச்சு தான் நாங்கள் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு என்ன சில இடம்.
இல்லை. இந்த பக்கத்தில் அந்த அப்படியே இருந்த ஒரு மதம் இல்லை.
அதில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருந்தால் சார் இல்லை, இங்கே இதுக்கு செபஸ்டியார் கோயில் இருந்தால் யூதா கோயில் இருந்தால் சார்.
இங்கேருந்து பலாலி ஏர்போர்ட் எவ்வளோ தூரம்?
இதில்
2 kilometre.
Palali airport sir
2 kilometre
2 kilometre.
இதுக்குள்ளே வாங்க இது செய்ய வச்சுக்காங்கல்ல, தென்னை நாட்டை வச்சுக்காங்க.
1.5 kilometre, 2 கிலோமீட்டர் வரும்.
2 2.5 கிலோமீட்டர்.
ஓடு பாதை சார் 2 கிலோமீட்டருக்கு கூட.
2.5 கிலோமீட்டர்
ஓ
சார் முழுக்க தோட்டம் தானே எல்லாம் உள்ளுக்கு நான் போனேன்.
ஏர்போர்ட்.
நான் கட்டி இறச்சி உள்ள கூட்டி கொண்டு போய் கொண்டு காட்டினது ஒன்று மித வெறும் தோட்டம் தான்.
இங்கே போகலாம் சார். இப்போ நான் காரில்.
ஒரு பாவனைக்கு தோட்டம் மட்டும்தான் செய்கிறாங்க.
ஓ பாதம் 7 மணி மாட்டோம்
வேறு எந்த கேம்ப் ஒன்றும்
இந்த ஐயர் வீடு வரைக்கும் ஒரு பெருசாக ஒரு கேம்புமே இல்லை.
வரியா
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஓ சொல்லுங்கள்.
இன்றைக்கு வந்து நீங்கள் இந்த மயிலிட்டி காணி பிரச்சனை சம்பந்தமாகவும் மற்றது மயிலிட்டி துறைமுகம், பலாலி டீச்சந்தி சம்பந்தமாக பல்வேறுபட்ட விடயங்களை வந்து மக்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறார்கள்.
பலாலி.
இது சம்பந்தமாக உங்களால் வந்து பாராளுமன்றத்திலேயோ இல்லாட்டி என்ன மாதிரியான முடிவுகளை மக்களை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று நம்புறீங்க?
ஓ என்னடா பெண், உண்மையாகவே சிங்கள சனத்துக்கு வந்து தெரியாது இப்படி ஒரு விஷயம் இங்கே யாழ்ப்பாணத்தில் நடக்கிறது. ஸோ பாராளுமன்றத்தில் நாங்கள் 3 மொழியிலையும் அதில் நான் கதைப்பேன். ரெண்டாவது எங்களோட டிசிசி மீட்டிங்கில் வரைக்குள்ள ஆமிகிட்ட கேட்டு பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட சொல்லி, ஒரு ஐடியா விட சொன்ன விடையில தானே அவங்களால கொஞ்சம் கொஞ்சம் விட சொல்லி, மற்றது எங்களோட ஜனாதிபதி வரைக்குள்ளையும் அடுத்த முறை நாங்கள் அந்த காணிகள் விடுப்பு சொந்தமாக கதைக்கலையும் நாங்கள் கதைக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தா இப்போ போன முறையும் வந்து யுஎனால வரும்போது மக்களுக்கு சொல்லப்பட்டது ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லைன்னு சொல்லி இந்த மயிலிட்டி மக்கள் வந்து கடும் கவலையில் இருக்கணும்.
ஆறால் சொல்லப்பட்டது
யுஎன் வரும்போது அரசாங்கத்தால் வரும்போது சொல்லப்பட்டது இந்த காணிகள்.
2016ஆம் ஆண்டு. ஓ அதை அது கண் துடைப்பு ராசா. என்னடா போன முறை நாங்கள் எங்கள்ட எம்பி மேயர் போய் ஜூஎன் ஹை கமிஷனரை மீட் பண்ணிக்கல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ எல்லாம் நார்மலுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்ல அந்யோன்யமாக வாழ்கிறோம், இங்கே காணியெல்லாம் விட்டாச்சுன்னு சொல்லிக்கல. மக்கள் பிரதிநிதிகள் சொல்கிறதான் அவை நம்புவினம், அதெல்லாம் அவங்க திரும்பி போயிட்டாங்க. இந்த முறை அப்படி ஒன்றும் நடக்காது. இந்த முறை உண்மையான விடயம் அவ்வளோதான் சொல்லுவேன் நான். அதால் இது சர்வதேசம் வரைக்கும் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிற ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுண்டு அந்த அமர்வுகள் வரைக்கும் இது போகும். இந்த இது நான் ஜெனீவாவிலையும் போய் கதைப்பேன் அது சம்மந்தமாக.
மற்ற இன்னொரு குற்றச்சாட்டு மக்கள் வைக்கணும்னா, தங்களோட காணியில் வந்து இராணுவத்தினர் வந்து விவசாயம் செய்கிறதாகவும் அதை வந்து வெளியில் வந்து விநியோகிக்கிறதாக, தங்களுக்கே தங்களோட காணி இல்லாமல் அவையே வந்து செய்கிறதாக அப்படி ஒரு இதை செய்யணும்.
விவசாயம் செய்யணும்
இப்போ இது சம்பந்தமாக உண்மையிலேயே நீங்கள் பாராளுமன்றத்திலேயே அது சம்பந்தமாக கட்டாயம் கதை.
கதைப்பேன், கட்டாயம் கதைப்பேன். இப்போ இது சம்மந்தமாக கதைப்பேன். நான் நேரடியாக போய் பார்த்து வேண்டிய டாக்குமெண்ட்டை பார்த்து விளங்கி கதைக்கிறதுன்றது வேறு, 2 பேர் ஃபோனில் சொல்லிக்கல அதை கேட்டு கதைக்கிறன்ற வேறு. அதுக்கான தான் வந்தேன் நான். இதோட அடுத்தடுத்த பாராளுமன்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சிங்களத்துலையும் தமிழ்லையும் மாறி மாறி நீங்கள் பார்க்கலாம்.
இன்னொரு கேள்வி உண்டு. இப்போ உங்களுக்கு அந்த ஐநா பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டாங்க. அது சம்பந்தமாக, அதாவது முள்ளிவாய்க்கால் நடந்த படுகொலை சம்பந்தமாக, மற்றது இந்த மனித செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமாக, இதுகள் சம்பந்தமான எப்படியான ஒரு முன்னெடுப்பு எடுக்க போகிறீங்களா?
கட்டாயம் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துலேருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் நேரடியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோக்கட்டேக்கரை சந்திக்கக்கூடிய நேர முகத்துக்கு முகம் கதைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஒன்று நான், ரெண்டாவது ஸ்ரீதரன் ஐயா, மூன்றாவது வந்து செல்வம் அடைக்கலநாதன். வருவாரா இல்லையா எனக்கு தெரியாது, அவருடைய சங்கினுடைய அரசியல் வேறு, எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் நான் போகிறதால நீ வந்து தான் ஆகணும், அவை அவரும் வருவார். 3 பேர். அது கயந்திரமார் போனமெல்லாம் இருந்திருந்தால் வந்து கதைச்சிருக்கலாம். 4 பாராளுமன்ற உறுப்பினர் போய் கதைச்சிருந்தால் பிரச்சனை இல்லை. இவர்களெல்லாம் திட்டமிட்ட ரீதியில் யூஎன் கொமிஷன் இங்கே வரைக்கும் எங்களோட கயந்திரமார் போனமெல்லாம் ஓடிடுவார் லண்டனுக்கு, இதை பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்க போயிடுவார். இப்போ நின்று 7 மணி கதை கட்டும் பார்ப்பேன் யூஎன் ஹை கமிஷனோட கதை கேளாது. ஏனெண்டா இந்த அரசியல் எப்படி என்றா போய் இந்த காணியில் இப்படியே ஆமிட்டே இருக்கணும். இந்த தையிட்டி வியார இன்னும் கொஞ்சம் அவங்க பெருசாக கட்டணும், நாங்கள் போய் குளறணும். குளறினோட நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆஹா எங்களுக்காண்டி கயந்திரமார் பொன்னம்பலம், எங்களுக்காண்டி கயந்திர நம்பி குளறினம், வைத்தியசாலைக்கு முன்னால் குளறினம் போட்டு ஓட்டு போடணும். காலங்காலமாக ஏமாத்துறாங்களடாப்பா. இப்போ யூஎன் ஹை கமிஷனர் வந்து 2016ஆம் ஆண்டுக்கு இப்போ தான் பிறகு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 9 வருடத்துக்கு பிறகு வார வந்தால் இப்போ எல்லோ போய் கதைக்கணும். மனித படுகொலை நடந்ததுன்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இவர் சொல்கிறாருங்கண்ட யார் ஜனாதிபதி சொல்கிறார் மனித படுகொலை நடக்கையில தான் விசாரிக்க மாட்டேன். நாங்கள் ஒரு 4 தமிழ் பாராளுமன்ற நின்று கேட்கணும், இல்லை அது மனித படுகொலை தான் நடந்தது. அப்படியே வீடியோக்களை பேர சேனல் போகல கண்ணை கட்டி போட்டு கொண்டே சுடுறாங்க. அப்போ அப்படியே ஒரு ஒரு நியாயமான ஒரு விடயங்களை வெளி உலக செலுத்துகிறோமா தெரிவிக்கிறோமா? இல்லை. நாங்கள் நின்று கொண்டு சுமந்திரன் ஐயாவோட நின்று கொண்டு ஒரு டீல், அது பிறகு டக்ளஸோட போய் நின்று கொண்டு ஒரு டீல், அது பிறகு இந்த ஒட்டுக்குழுவோட சேர்ந்து ஒரு டீல், இப்படி காலங்காலமாக பிரித்து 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 சனத்தை பிரிக்கிறது. நீ சைக்கிளோட நில்லு, நீ வீணையோட போய் நில்லு, நீ வீட்டோட நில்லு, எல்லா ஓட்டையும் போட்டுட்டு இப்போ இவங்கள் எல்லாரும் வந்து ஒண்டா டீல் அடிக்கிறது. டீல் அடிப்பேன். நான் நாளைக்கு ஐநா ஆணையாளரை சந்திக்கலேண்டா யாழ்ப்பாணத்தில் இப்போ தட்டாருவில் வீடு வேண்டுவேன். நாளைக்கு நான் சந்திக்கிறேன்டா எனக்கு அள்ளி கொட்டும் தெற்கு, நீ வாயை மூடிக்கொண்டிருந்தீண்டா நாங்கள் உனக்கு காசு தருவோம் அள்ளி கொட்டும் தெற்கு. ஆனால் நான் அதை விரும்புகிறேன்டா. எல்லாருமே தருவோம். எல்லாரும் கேட்குறேன் தம்பி நீ விட்டுட்டு போய் வெளிநாட்டில் போய் நிம்மதியாக இருக்கலாம் தானே, போகாமல் இங்கே இருக்கிறேன், நீ ஒரு டாக்டர் தானடாப்பா, இப்போ போனால் சிம்பிளாக அசைல மடிச்சு போட்டு உனக்கு ஏதாவது நாட்டுல பெரிய பதவியும் தருவாங்க இருக்கலாம் தானே. எல்லாருமே ஓடிட்டாடா யார் இந்த நாட்டை பார்க்குறது மிச்சத்தை? எல்லாருமே காசையும் வேண்டி ஓடிட்டாண்டா இப்போ யார் சன நம்புறேன்னு யோசிப்பார். என்கிட்ட உயிர் இந்த மண்ணில் இதுக்கும் வரைக்கும் வாழ்க்கையில் துரோகம் என்ற வரலாறே இருக்காது. அது நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் என்ன இறந்த ஒருத்தனுக்கு ஆவாண்டியோ, என்னுடைய போராட்டத்தில் வீழ்ந்த ஒரு உயிருக்காண்டியோ, இல்லாட்டி தேசிய தலைவருக்காண்டியோ, அல்லது இறந்த மக்களுக்காண்டியோ நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். இது மனசுல இருந்து சொல்கிறேன், நான் கடைசி வரைக்கும் இந்த மண்ணில் ஒரு தமிழனுக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் சுட்டாலும் கொண்டாலும் புதைச்சாலும் சாவச்சேரியில் வச்சு பொடி எடுத்தாலும் என்ன நீங்கள் விலக்க வேண்டவும் இல்லாது, வாழ்க்கையில் நீங்கள் என்ன வாய் அடக்கவும் இயலாது. சபாநாயகர் மூடி பார்த்தா 8 நாள் மூடி என்ன நடந்தது கடைசியாக? வடக்கு மாகாணத்தில் இருக்கிற உள்ளூர் சபையில் என்பிபிக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிறகு நான் எழும்பின ஒன்று என்ன செய்கிறாங்க? இப்போ நீங்கள் சிங்களத்தில் அதே பார்த்தா தெரியும், முழு பேரும் 159 பேர் கத்துவாங்க. ஒரு தனி தமிழ்நாடு கத்தி கொண்டு இருக்கேன். ஏழு மண்டா கத்த சொல்லுங்க பாராளுமன்ற எம்பி மேலே ஒரு ஆள் போய் 159 பேரும் கூவடிப்பாங்கடா பாராளுமன்றத்தில். ஆனால் நான் தனியாக நின்று தான் காய்ச்சி கொண்டேன், ஒரு பயம் இல்லை. நான் சொன்னேன், என்னடா ஒன்றுடாப்பா தனியே பண்டி மாதிரி கத்துறேன், ஒன்றுடாவா வெளியே. நான் இருக்கும் வரைக்கும் என்னுடைய இந்த போராட்டம் அப்போ நான் இந்த படிப்பையும் விட்டு தொழிலையும் விட்டு நான் நினச்சிருந்தா இதே காரில் இந்த கார் வேணும் 2017ஆம் ஆண்டு, 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்த மூன்றாவது வெசல் இது. நான் வேண்டிய 72.5 லட்சம் மூன்றாவது வெசல் இது வேண்டி போட்டு நான் இந்த ஒரு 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 டாக்டர் ஆடா பேர் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக 4 கண்ட்ராக்டுக்கு சைன் பண்ணி போட்டு பிட்கோல் அன்னைக்கு வடிவா தெரியும் பிட்கோல் பண்ணுறவனுக்கு அப்புறம் பத்தி வேதர் சித்தி வீட்டை கொடுத்துருந்தா சிம்பிளாக போ உழைச்சி கொண்டு இருந்திருக்கலாம். ஒரு மாதத்துக்கு 15 லட்சம் 30 லட்சம் உழைச்சி கொண்டு இருக்கலாம். போய் இந்த பாராளுமன்ற சம்பளத்துக்கு நிற்கிறது காரணம் என்னென்றா எல்லாருமே போனால் யார் காப்பாற்றுறேன் தான். நாங்கள் நிற்போம், நீங்கள் பிடிச்ச ஜெயிலுக்கு போட்டாலும் அவ்வளோ வழக்குனாலும் முடிய திருப்பி வருவோம், திருப்பியும் சனத்துக்காண்டி நிற்போம், சாகும் வரைக்கும் நிற்பேன், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சரிதானே
சார்? நாங்கள் வலி வடக்கில் வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் சார். வலி வடக்கு மக்கள் வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் 35 வருடங்களுக்கு மேலாக. இதுக்கு ஒரு இப்போ நீங்கள் மட்டுமில்லை சார், இதில் இருக்கிற எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே உண்மையாக எங்களோட இடத்தை நேசிக்கிற மக்களுடைய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகளை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் இதை புரிஞ்சு கொண்டு சார் பாராளுமன்றத்தில் இதை குரல் கொடுத்து மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற வேண்டும்னு சொல்லி உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறோம் சார்.
மற்ற எம்பிகள் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். சரி.
மாதிரி இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக இன்னும்
இதில் வந்து நான் நினைக்கிறேன் ஒதுக்கப்பட்ட பணம் முடிஞ்சு என்று சொல்லி தான் இடைநிறுத்தப்பட்டிருக்கு. அன்றைக்கு எங்கள்கிட்ட ஸ்ரீதரன் எம்பி வந்து பாராளுமன்றத்தில் 27/2 செக்ஷனில் 9 அறைக்கு இந்த கேள்விகள் கேட்கல ஸ்ரீதரன் ஐயா தமிழில் கேட்டவர், அங்கே இருக்கிற ஹர்ஷன நாணயக்கார சிங்களத்தில் அவர் ஆங்கிலத்தில் பதில் சொன்னவர். ஐயா கேட்டதை டிரான்ஸ்லேஷன் பண்ண அவர்கள் பிள்ளையாக டிரான்ஸ்லேஷன் பண்ணி பிள்ளையான விடைகள் எல்லாம் மாறி மாறி பரிமாறப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால் காசு இல்லை, ஆனால் ஹர்ஷன நாணயக்கார சொல்லிக்கார் 45 மில்லியன் நீதிமன்றம் கேட்டு தாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். காசு ஒதுக்கி இருக்கிற மண்டவர் சொல்லியிருக்கபடியாக தொடர்ந்து அந்த புதகுலின் சகல விடயங்களை நடக்கும். அந்த காசு வந்து அதான் நாங்கள் டிசிசி மீட்டிங்கில் அடிபடுறாங்க. ஒதுக்கப்படுற காசு வேறு, இம்ப்ரெஸ் வேறு, அலொகேஷன் வேறு, இம்ப்ரெஸ் வேறு. அலொகேஷன்ன்றது 50 மில்லியன் அரசாங்கம் தாரம் வந்து ஒத்துக்கொள்கிறது. இம்ப்ரெஸ்ன்றது நாங்கள் செலவழிச்சு போட்டு வேண்ட பெட்டி கேஷ்னு சொல்லுவோம், பெட்டி கேஷ் மாதிரியான சிஸ்டம். இப்போ கடையில் லாட்சிக்கே இருக்கிற காசு இருக்குது தானே, அதுதான் இம்ப்ரெஸ். இவர்கள் அந்த அவ்வளவு அலொகேஷனையும் வேண்டி இந்த பெட்டிக்குள்ளே போடணும், அதை செய்கிறே இல்லை. அதால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஒவ்வொரு ஒரு அகழ்வாராய்ச்சி பணியிலும் இடையில நின்றோம், காசு இல்லை காசு இல்லைன்னு நின்றோம். மற்றது இந்த அகழ்வாராய்ச்சி பணியில் வந்து சர்வதேச ரீதியில் ஒரு நடுநிலைமையான ஒரு ஆளை வச்சு கொண்டு நடக்கணுமன்றதில் நான் தெளிவாக இருக்கிறேன். அது தொடர்பாக நாங்கள் போக்கட்டர்கள்ட்ட கேட்போம்.
கடந்த கிழமை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது.
அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினது சைக்கிள் கட்சி. நீங்கள் போய் வடிவாக வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் யார் ரெண்டு கத்திச்சிருமோ அவையாக்கள் தான் தையிட்டிலையும் போயிட்டு கத்தினார்கள். முதலாவது விடயம். ரெண்டாவது, இது சம்மந்தமாக யாருக்காவது பிரச்சனை இருந்தால் வழக்கு போடலாம். ஏற்கனவே 25 இருக்கு, 26 வழக்காக போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆதாரங்கள் தாராளமாக கையில் வச்சு கொண்டு தான் கதைக்கிறேன். அது தொடர்பாக வெப்சைட்டில் இத்தனை ஆயிரம் பவுண்ட்ஸ் வந்திருக்கிறது, ஜிஏ கவர்னராக இருந்திருக்கிறார், அந்த தனிப்பட்ட வைத்தியர்கள் வந்து அந்த அக்கௌண்ட்டை வச்சிருந்திருக்கணும்ன்றது அக்கௌண்ட் புத்தகம் கூட பிடிபட்டிருக்கு. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க ராசா? எல்லோடி அனுப்புகிறார்கள் போய் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் தானே ஓசியில் வழக்கு செய்கிறீங்களா ஆக்களுக்கு? நீங்கள் ஓசியில் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் வழக்கில் ஃபேஸ் பண்ணுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இவன் நினைக்கிற மாட்டா வழக்கொண்டை போட்ட உடனே நான் வாய மூடிடலாம். தம்பி ஜெயிலண்டாலும் 10 வருஷம் போய் 11வது வருஷம் முதல் நாள் வெளியில் வந்து கதைப்பேன் நான் இதுக்கு. ஆகவே நாங்கள் இந்த அநீதி இந்த ஊழல் வந்து கதைக்கிறதுக்கு பயப்பட போகிறதில்லை. குமுறாக்கள் போய் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். எல்லோடி அனுப்புற விட்டு சும்மா இருந்து குமுறதை விட்டு போய் வழக்கில் போடலாம். கேட்குறாக்களுக்கு வடிவாக வழங்கும். எல்லாத்துக்குமே நாங்கள் 1987ஆம் ஆண்டு மாகாண சபை சட்டம் 42வது செக்ஷனும் 15வது செக்ஷனும் சொல்லுது, சுகாதார அமைச்சு மாகாணத்துக்குள்ளே இருக்கணுமென்றதால இப்போ நேஷனல் ஸ்கூல் உங்களுக்கு தெரியும் தானே, jaffna Hindu college national school. அது மாதிரி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை மட்டும்தான் நேஷனல் ஹாஸ்பிட்டலாக இருக்குது. அதாவது வந்து தேசியத்தோட சேர்ந்து, அதாவது தேசியம் சொல்கிறது எங்கட தேசியம் இல்லை, அரசாங்கத்தினுடைய வைத்தியசாலையாக இருக்குது. அதே நேரம் மற்ற மற்ற சின்ன ஹாஸ்பிட்டல் அவ்வளவு மாகாண சபைக்குள்ளே தான் இருக்குது. அதற்குரிய பண ஒதுக்கீடு, அதுக்குரிய வசதிகள் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் நாங்கள் அதுகளை வந்து என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஒருபோதுமே நாங்கள் அதை தார வார்த்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டில் இருக்கிற இந்த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் 1-2 பேருண்டா இங்கே மாகாண சபைக்குள்ளே வந்தால் இவன் கேள்வி கேட்பாங்க. தச்சமயம் அர்ச்சுனா மாகாண சபை எடுத்துட்டானண்டா மாகாண சபையில் இருக்கிற சகல ஊழலும் வெளியே வருமென்ற பயத்தில் மன்னார் வைத்தியசாலையை கொண்டு அரசாங்கத்து மத்திய அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வா, தெல்லிப்பளை வைத்தியசாலையை கொண்டு மத்திய அரசாங்கத்துக்கு கொண்டு வான்னு குமுறினோம். குமுறி பிரியோசனம் இல்லை. ஏனெண்டா மாகாண சபை என்ற கைக்கு வறுமையாக இருந்தால் வைத்தியசாலை 8 மணினா 8:01க்கு டாக்டர் அங்கே நிற்பார், எந்த சந்தேகம் வேண்டாம். 8:02 வீட்டை போவார், அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். அப்படி ஒரு நிலைமை வந்துருமென்ற பயத்தில் தான் இந்த ஜிஎம்ஓ முழுக்க கத்தி குளறி குமுறி 1-2 அந்த ஒருத்தருக்குமே நல்ல விஷயங்களுக்கு வழக்கு செய்யாமல் ஒரு சில பேர் இருக்கினம் ஏதாவது குமுறுறதுக்கு எல்லோடி அடிக்கிறதுக்கு மட்டும் அவர்கிட்ட போய் குளறி அவர் ஒரு இந்த மாதிரி 1000 எல்லோடியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லோடி அடிக்கிறது எங்களாலேயும் மேலும் தாராளமாக வழக்கு துணி முடிஞ்சால் அந்த கடைசி ஒரு எல்லோடி ஒன்று அனுப்பினவர் ஒரு சுந்தரலிங்கம் ஒன்று ஒருத்தர், அவர்கிட்ட போய் சொல்கிறேன் நான், சுந்தரலிங்கம் முடிஞ்சா போய் வழக்கை போட்டு நான் வழக்கில் பார்க்குறேன். என்னோட கையில் ஆதாரம் முழுக்க இருக்குது, சம்மந்தப்பட்ட வைத்தியசாலை இருக்குது, வைத்திய அதிகாரி செய்த ஊழல் தொடர்பான ஆதாரம் இருக்குது. நான் சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், அதே நேரம் எஃப்சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், ஃபினான்சியல் சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், இதுக்கும் கொடுத்துருக்கிறேன். இது லஞ்ச ஊழல் அனுப்பிங்க. அவங்க வழக்குக்கு வந்துட்டாங்க, வழக்கை தோன்றாங்க. இப்போ பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் தோண்டின உடனே இப்போ குளறினோம். என்னதான் குத்தி முடிஞ்சு என்ன வழக்கில் போட்டாலும் நீதிபதிகளுக்கு விளங்கும் எது சரி எது பிள்ளைன்னு. ஆகவே அதை நாங்கள் அப்போ
இறுதியாக மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் நினைக்கிறேன் அப்போ இந்த அரசியலையும் தாண்டி நாங்கள் tamil மக்களுடைய காணி பிரச்சனைகள் மற்றது எங்களுடைய பிரச்சனைகள் சம்மந்தமாக கதைக்கணும். இதுக்குள்ள கிணவர் அரசியல் செய்யணும். அது எனக்கு துப்புரவாக பிடிக்கிறீர்கள். இந்த தையிட்டு விகாரையில் ஒரு தனி அரசியல். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கு பார்த்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் அர்ஜுனா கைது செய்யணும் எங்கள் tamil மக்களே போராட்டம் நடத்தின மாமன் tamil மக்களில் ஒரு 5 பேரை கூட்டி கொண்டு போய் எங்களுடைய சைக்கிள் கட்சி இப்போ தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் கத்துது அர்ச்சுனா கைசை அர்ச்சுனா கைசை என்று. அப்படியான ஒரு சில்லறத்தனமான வேலையில் விட்டு போட்டு ஒரு அரசியல்வாதியாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து மக்களுடைய இதில் வந்து ஒற்றுமையாக நிற்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
Thank you.
நன்றி.
சந்தோஷம். நான் அடிக்கிறேன் உங்களுக்கு. நான் ஆஃபீஸ் போட்டுருவேன், வெளியாகத்தில் ஆஃபீஸ் போட்டுருவேன்.
போட்டால் தானே.
டாக்டர் அர்ச்சுனா அழைச்சிட்டார்.